dheepa பெயரில் புதிய கட்சி, பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் அரசியல் பிரவேசமா? ஒரு பக்கம் அதிமுகவினர் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற சசிகலாவே முதலா முதல்வராகவும் பதவியேற்க வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. மறுபுறம் சசிகலாவுக்கு எதிராக தீபாவை ஆதரித்து போஸ்டர்கள் ஒட்டியும் எங்கள் அம்மா ஜெயலலிதா தீபா பேரவை எனும் பேரவையை துவக்கியும் பரபரப்பை கிளப்புகிறார்கள் அதிமுகவினர். சேலத்தில் எங்கள் அம்மா ஜெயலலிதா தீபா பேரவை பொறுப்பாளர்கள் கூட்டம் சேலத்தில் இன்று நடந்தது. மாவட்ட பொறுப்பாளர்களை அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கூட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக ராமச்சந்திரன் அறிமுகப்படுத்தப்பட்டார். தொடர்ந்து நடந்த கூட்டத்தில் எங்கள் அம்மா ஜெயலலிதா தீபா பேரவையின் கொடியை அறிமுகப்படுத்தி பேசிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமச்சந்திரன், அதிமுக கட்சி கொடியையோ சின்னத்தையோ பயன்படுத்தினால் போலீஸ்காரங்க நம்ம அடிப்பாங்க, அதனால் நம்ம பேரவையை சேர்ந்தவர்கள் நம்ம கொடியை பயன்படுத்த வேண்டும். பேரவை கொடி மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் தற்காலிகமானவர்களே. தீபா அம்மா வந்த பிறகு மாற்றங்கள் இருக்கும். இங்கு எதற்காக மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கிறோம் என்றால் சமூக வலைதளங்களில் நம்ம கட்சியினர் கட்சிக்காரர்கள் யார் என்றே தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதை தவிர நம்ம அம்மாவை தவறாக சித்தரிக்கிறார்கள். அதை தடுப்பதற்கு தான் இந்த பொறுப்பாளர் நியமனம். நான் முதலில் சேலத்தில் உள்ள அறுபது டிவிஷன்களிலும் ஆதரவாளர்களை திரட்டி தீபா அம்மாவை சந்திக்கலாம் என்று முடிவு செய்தேன். ஆனால் தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து என்னை தொடர்ந்து கொண்டு கேட்டதன் அடிப்படையில் நான் மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறேன். வரும் பிப்ரவரி இருபத்தி நாலு தேதி ஜெயலலிதா பிறந்த நாளில் தீபா அம்மாவை சந்தித்து ஒரு கோடி உறுப்பினர்கள் படிவத்தை கொடுத்து அவரை அரசியலுக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும். நாங்கள் யாரையும் எதிர்க்கவில்லை. அம்மாவின் உண்மையான வாரிசு தீபா. அதனால் ஜெயலலிதாவை வகித்து வந்த பதவியை தீபாவை அமர வைத்து அழகு பார்ப்போம் என்றார். அதன் பிறகு இருபத்தி ஒரு மாவட்டங்கள் பொறுப்பாளர்களும் பேசினார். எல்லோரும் சசிகலாவையும் அமைச்சர்களையும் எம்ஏ எம்எல்ஏக்களையும் கடுமையாக விமர்சித்து பேசினார்கள். அம்மாவிற்கு கால் செருப்பு துடைத்த முதல் கார் துடைத்த வரை நூற்றி இருபது பணியாளர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே பதவிக்கு வர முடியும். யார் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று தகுதி தராதரம் வேண்டாமா? இதற்கெல்லாம் முடிவு கட்டத்தான் எங்கள் அம்மா ஜெயலலிதா தீபா பேரவை தொடங்கி.